Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இடிய மக்கா, இந்த பைக் வந்து இந்த மஞ்ச மண்டைக்குள்ள பைக் மாதிரிலாம் இருக்கு.
இம்மா அது இருக்கட்டு, அண்ணி எங்க?
இடி உங்க அண்ணி இவ்வளவு நேரம் நின்னு பாடு பேசி நின்னா அதுல எதை எங்க அம்மைக்கு ஒரு போன் போடணுத்தே போயிட்டாரே அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போறா. ஏடி அவசரம் கொடுக்க ஆளுக்கு முன்னாடி ஒரே ஓட்டமா ஓடுதாம்மா.
சரியான லொடக்கு ஃபேன். இதை முதல்ல ஆக்கர்ல கொண்டு போட்டு பியார்ச்சம்பளம் வாங்கி திங்கணும். இருக்கவே இருக்கு நம்ம வீட்டுல ஏசி, போறவன நமக்கு கவலை. என் மாமியா கிழவி ரூம்ல இருந்து ஆட்டையை போட்டு வந்தாச்சு ஃபேனை. எனக்கு ஒரு ஆச்சரியம், இந்த ஃபேன் மட்டும் எப்படிடா உள்ள இருக்க லீஃப் சுத்தாம அப்படியே ஃபேன் மட்டும் மண்டையை உருட்டி உருட்டி நல்ல த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில அப்படியே சுத்தி சுழந்து ஓடுது. என் மாமியா கிழவிக்குள்ள ஃபேன்ல அப்படிதான் அதே மாதிரி தான் உருண்டு உருண்டு சுத்துது. ஃபேனு தான் மர கலண்டு சுத்துது. ஆனா காத்து மட்டும் நல்ல குளு குளுன்னு குத்தால அருவியில குளிச்ச மாதிரில நல்ல சிலு சிலுன்னு வீசுது. எப்ப ஏசி தோத்து போயிரும் போல இருக்க. அப்படியே காத்து வாங்கிக்கிட்டு எங்க அம்மைக்கு ஒரு போனை போடுவோம். ம், ஏம்மா எப்படி இருக்கிய? அப்பா எப்படி இருக்காவம்மா? நான் நல்லா இருக்கேம்மா. அவரா வேலைக்கு போயிருக்காரு. சாப்பிட்டாச்சுமா, இப்பதான் ஒரு பத்து பதினஞ்சு இட்லி சாம்பார் அப்படியே அண்டாவோட ஊத்தி அப்படியே குழப்பி அடிச்சிட்டு வரேன்.
அண்ணி அவங்க அம்மா கிட்ட தான் பேசுவாங்க. எப்படி தனியா பேசும்போது என்ன பத்தி பேச்சு எடுக்காமலா இருப்பாங்க? எப்படியா இருந்தாலும் பேசுவாங்க என்ன பத்தி. இன்னைக்கு தெரிஞ்சு போவோம் நான் நல்லவளா கெட்டவளான்னு அண்ணி மனசுல எப்படி பதிஞ்சிருக்கேன்னு.
யாராவது நம்ம பின்னால ஓணம் கணக்கு தலையை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குது. அதனை பார்த்தேன், எங்க வீட்டு ஓனா அதுதான் இப்படிப்பட்ட கூறுகட்ட வேலையெல்லாம் பார்க்கும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அட கூறுகட்ட குக்கரை எத்தனை நாள் ஒட்டு கேட்காதன்னு சொல்லியாச்சு, கேக்கியா நீ? இப்ப பாருங்க. ஏம்மா எங்க மாமியாரா? எங்க மாமியார் தங்கம்மா, தங்க தங்கம். என் மாமியார் ஒரு கரையில தங்கம்னா என் நாத்து இருக்கல்லம்மா நாத்து.
இந்த காலத்துல நாத்துனாலே நல்லவா வல்லவா நாளும் தெரிஞ்சவா பண்புள்ளவா பாசமுள்ளவன் யாரு சொல்லுதா? எல்லாரும் நாத்துனாலே பொல்லாதவா, அப்படி பாடாப்படுத்துவா இப்படி பாடாப்படுத்துவா, இத புடுங்கிட்டு ஓடுவா, அங்கே சண்டை இழுத்து விடுவா, அப்படிதான் நம்மள பத்தி சொல்லுவாவோ. இதுக்கு அண்ணி மட்டும் விதி விலக்கா என்ன? என்னை பத்தி என்ன சொல்லுதாவோன்னு பாப்போம் அண்ணி அவங்க அம்மா கிட்ட.
என் மாமியார் கிழவி தங்கம்னா என் நாத்து இருக்கல்லாமா நாத்து, அவ வயிறோ வைடோரியோ எப்படி சொல்லன்னு தெரியலம்மா. அவ பாசத்துல பண்ருட்டி பலாப்பழம், அன்பு காட்டதுல அவ அச்சு முறுக்கு. மொத்தத்துல அவ பாசம் மழையில நனைஞ்சி நான் ஜலதோஷம் பிடிச்சு கிடக்கமா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இது ஆனந்த கண்ணீர். இப்படி ஒரு அண்ணியா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அண்ணி நீங்க கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய புண்ணிய அண்ணி, பெரிய புதையல் கிடைச்ச மாதிரி நீங்க.
என்னது ஒரு லட்ச ரூபா உடனடியா தேவைப்படுதா? ஏமா இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு கிடக்கிய? என் நாத்து இருக்காமா நாத்து, அவகிட்ட நான் ஒரு லட்சம் கேட்டா போதும் ஒன்பது லட்சத்தை டடார்னு கொண்டு வந்து நீட்டிடுவா. ஒரு லட்சம் என்னமா ஒரு லட்சம் ஜுஜிபி மேட்ரு. என் நாத்து எனக்காக உசுர கூட தருவாமா.
அதனால கவலையே படாதீங்க. நாளைக்கே ஒரு லட்சத்தை அவட்ட வாங்கி கொண்டு வந்து உங்ககிட்ட கொண்டு தந்துருதே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நீலாம்பரி சும்மையா சில்வண்டு சில்வண்டுன்னு கூப்பிடுதா? ஒரு லட்சம் சொன்னோன்ன சில்வண்டு சிட்டா பறந்துட்டாள் ஐயா. ஆமாமா, என் நாத்துதான். அவளை சமாளிக்கிறதுக்கு மூச்சுக்கு முன்னூறு இட்லி திங்கணும் போல இருக்கு.
என்ன தெரியுமா நடந்துச்சு?
எடி ஆறது நிறுத்துடி. எடி உன்னை பத்தி எனக்கு தெரியாதடி. ஏதாவது எடக்கு மடக்கா வேலை பார்த்திருப்ப, அவ தலையில துண்டை போட்டுட்டு இருப்பா.
உனக்கு எப்ப பார்த்தாலும் அண்ணி மேலதான் பாசம்.
எனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதான் டி, ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி தான். இங்க உட்காருங்கன்னு உட்கார்ந்து காத்து வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். சொல்ல சொல்ல கேட்காம அங்க அண்ணி என்னத்த பேசான்னு சொல்லி ஒட்டு கேட்க உடனே இல்ல தேவைதான் உனக்கு. என்னாத்து அந்த தலையில இருக்க துண்டை எடு, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஏட்டி மக்கா, யாரும் போன் பேசும்போது அப்படி ஒட்டு கேட்க கூடாது சரியா?
ம் சரிம்மா.
என் ரசாத்தி தங்க மொவள செல்ல தைக்கு மொவ மேல நல்ல பாசம். எப்பா என்ன பாசம்! என்ன மக்கா கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதுனே, திடுதுப்புன்னு எந்திரிச்சு நிக்க.
ஏம்மா போயிட்டு வரோம்மா எங்க வீட்டுக்கு. நேரம் ஆகுதுல்ல, எங்க அத்தை தேடுவோம்.
சரி மக்கா சரி போயிட்டு வா. பரவாயில்லையே என் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மாறிட்டு வரா. மாமியா மேல நல்ல பாசமா தான் இருக்கா.
ஏம்மா இந்த ஓட்ட பைக் நம்ம வீட்டு புறசல்ல நிக்கிட்டு யார் வந்தாலும் கேட்டாலும் கொடுத்துறாதானே. குறிப்பா என் புருஷன் வந்து கேப்பாரு, எனக்கு தெரியாது உங்க பொண்டாட்டிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிரு.
சரி மக்கா சரி, கொடுக்க மாட்டேன்னா உன் புருஷன் வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
என் புருஷனுக்கு ஒரு திருவிழா கழிச்சுக்கிட்டு தான் அந்த பைக்கை கொடுக்கணும். ஐயா, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை இல்லையே. கருவேப்பிலை இல்லைன்னா வாசமே இருக்காதா குழம்பு. அதுக்கப்புறம் என் மாமியா வந்து உங்க என்னத்தை போட்டு தாளிச்சிருக்க அப்படின்னு பால. ஏடி சின்னவள இங்க வா. என்னாச்சு அணக்கத்தை காணல, படிக்கன்னு சொல்லிட்டு கிடந்தா தூங்கிட்டாளா ஒருவேளை. ஏடி இவ்வளவு படுத்த பாடு என்ன பாடுபடுத்தாலுமா.
இந்த Dress சூப்பரா இருக்குலக்கா. வாவ் சூப்பரா இருக்கு இந்த கலர்.
இக்க அந்த வருஷம் நீ இருக்கு நம்ம எல்லாரும் இதே மாதிரி கலர்ல இதே டிசைன்ல துணி எடுத்து நம்ம தச்சு ஒண்ணு போல போடுமாக்கா.
சரி மக்கா எங்க அம்மாட்ட கேட்டுட்டு. ஏடி மக்களே எந்த டவுட்னாலும் என்கிட்ட வந்து கேளுன்னா நான் உனக்கு கிளியர் பண்ணுவேன்.
சரிக்கா. பூமாரி உங்க அம்மா வீட்லயே மக்கா இருக்கா? ஆமாத்தே, எங்க அம்மா வீட்ல தான் இருக்கா. சின்னவள ஏட்டி நல்லா படிச்சுக்கிட்டே இந்த பிள்ளைக்கு.
ம் சரிம்மா, சாப்பாடு ரெடி பண்ணிட்டு கூப்பிடுமா.
டி குழம்பு வச்சுட்டேன், தாளிச்சு ஊத்துறதுக்கு கருவேப்பிலை இல்ல. இந்த சிம்ரன் வீட்ல போய் கொஞ்சிட்டு வாங்கிட்டு ஓடிறேன்னு.
ம் சீக்கிரம் மாமா. பூமாரி நம்ம மட்டும் போன வச்சு பாத்துட்டு இருந்தது எங்க அம்மைக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான். கொண்டு வந்த கரண்டியால என்ன துவ துவன்னு துவச்சு எடுத்திருப்பா.
ஏ மக்கா வால, எங்க அம்மா வீட்ல இல்ல போல இருக்கு, சீக்கிரம் ஓடியா. லே சத்தம் போடாத என்ன? சரில. லட்சுமி லே மச்சான் ஓடிரு, எங்க அம்மா என்ன கொன்னுட்டாள. ஓடாத வீட்டுக்கு வா, காலை முறிச்சு போடுறேன். அப்படியா? உன் சத்தம் அங்க வர கேக்கு. ஏக கோழி அடை வச்சு வச்சிருக்கேன்க்கா. பத்தொன்பது நாள் கிட்ட ஆயிட்டுக்கா, இன்னும் ரெண்டு நாள்ல குஞ்சு பொரிச்சிரும். இந்த பையன் அப்பப்ப இந்த பயக்களெல்லாம் கூட்டிட்டு வந்து குஞ்சு பொரிச்சுட்டா பொரிச்சுட்டா நிமிஷத்துக்கு ஒருக்க தூக்கி தூக்கி பாத்துட்டே கிடக்காங்க. அதான் விரட்டி விட்டேன். இடி மூடி வேட்டி சொல்லி வச்சு கேட்காம கேட்கவும் மாட்டேங்க.
எம்மா சிம்மு வீட்டுல எவ்வளவு கோழி முட்டையை அடக்கா கூட்டிருக்கா. அவ்வளவு முட்டையை பொரிச்சிட்டுனா எத்தனை கோழி வரும்? குப்பு குப்புன்னு குஞ்சு குருமாவுமா அங்கங்க அலையுமே. அதுக்கப்புறம் அது வளர்ந்து அதுல முட்டை விட்டுச்சுன்னா எம்மா ஒரு கோழி பண்ணையே வச்சிடலாம் போல இருக்க.
எம்மா பாத்திருப்பா போல இருக்க. இப்ப தோண்டி துருவி எடுத்துருவாளா என்ன?
என்ன சிம்மு, உன் காட்டுல அடமழை தான் போல இருக்கு, ஏகப்பட்ட முட்டையை வச்சிருக்கிய. குஞ்சு பொரிச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு குஞ்சாவது எனக்கு தருவியா?
எல்லா முட்டையும் பொறிக்கணும் தெரியல. இந்த பையன் வேற அப்பப்ப தூக்கி தூக்கி பாத்துட்டு இருக்கானா. சிலது கூ முட்டையானாலும் ஆயிரம். குஞ்சு பொரிச்ச பிறகு தாரேன்னா ரெண்டனா. ஏடி சிம்மு, உன் மோனை போட்டு ஏசிட் நடக்காட்டி சின்ன பிள்ளைகள் வேணா அப்படிதான் இருக்கும். ஏக சின்ன பிள்ளையாக்காவே பத்தாம் கிளாஸ் படிக்காங்க, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்காம்ல. ஏடி சிம்மு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தாட்டி வருது.
ஆமாக்க, எங்க வீட்லயும் இப்படிதான். எங்க அம்மா முட்டை அடை வச்சு விடும்போது நாங்க என்ன தெரியுமா செய்வோம், ஆளுக்கு ஒரு முட்டை எடுத்து எங்க பேரெல்லாம் எழுதி வைப்போம். என் பேர் வசந்தி இல்ல வான்னு எழுதி வைப்பேன். என் தம்பி அவன் பேரு முத எழுத்து அப்படி எழுதி வைப்போம் ஒரு முட்டையில ஸ்கெட்ச் பண்ணி வச்சு. எங்க அம்மா சொல்லுவா, யாரு வாய் பொறி பொறின்னு பொறிதாவளோ அதே மாதிரி அவங்கவுங்க முட்டையும் பொரிஞ்சு நல்லா சீக்கிரமா அளவோல குஞ்சு வெளியில வந்துரும் அப்படின்னு போவோம். எங்க வீட்டுல என் தம்பியோட நான் தாங்க நல்லா வாய் பேசுவேன். அதனால என் முட்டை தான் பார்த்தா அளவோல புரிஞ்சிருக்குங்க. என் முட்டை இருக்க தோடு அப்படி உடஞ்சி கிடக்கும். கோழி குஞ்சு நல்லா அளவோல வெளியில இருந்து நல்லா வெட்டு வெட்டுன்னு கண்ணை முழிச்சிட்டு நிக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இதெல்லாம் நினைச்சு பார்க்கவே சந்தோஷமா இருக்குடி. இப்பம்லாம் எங்க இருக்கு? நம்ம கிராமத்துல கூட இப்பம்லாம் இந்த நாட்டுக்கோழி அடை வைக்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. நான் எதுக்கு வந்தேன் பாரு, நான் பாவுக்குள்ள பேசிட்டே இருக்கேன். எடி கொஞ்சம் கருவேப்பில இருந்தா தாட்டி குழம்பு தாளிக்கணும். இருக்க வாரேன், மரத்துல ரெண்டு பறிச்சு வரேன்.
ஏக்கா என்ன குழம்பு வைக்க?
ஏடி சாம்பார் வச்சு கொஞ்சம் தயிர் கிச்சடி வைக்க போறேன்.
சாம்பார்னா சோறு கொஞ்சம் தான் இழுக்கும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு சாம்பார்னா கூட ஒரு தொட்டி இழுக்கும். கொஞ்சம் சாம்பார் மட்டும் தான் எனக்கா.
டி எங்க வீட்ல ஒரு கிண்ணமும் இல்ல, எல்லாம் உங்க வீட்ல தான் கிடக்கு. கொண்டுட்டு வானே, வந்தாதான் குழம்பு தருவேன். நல்ல மழை விழுந்தோடனே கருவேப்பிலை நல்லா பச்சை பசேல்னு இருக்கு, அளவோல இருக்க. கொஞ்சம் கருவேப்பிலை பொடி திரிச்சு வச்சுட்டோம்னா இட்லி தோசைக்கு ஆகும், சோத்துக்கு மட்டும் விரவி கிண்டி தின்னுக்கிடலாம். ஏடி போயிட்டு வரேன்டி சிம்மு, வீட்ல வேலை கிடக்கு.
சிம்மு நானும் போயிட்டு வரேன். அப்படியே புஷ்பக்கா வீட்டுல போய் கொஞ்சம் சாம்பாரை சுடு சுட வாங்கிட்டு வந்தோம்னா சாம்பாருக்கும் தயிர் கிச்சடிக்கும் ஜம்முன்னு இருக்கும். குளிருக்கு இதமா இருக்கும் சாப்பிடறதுக்கு.
இவன் என்னைக்குதான் திருந்துவாளோ தெரியல.
சிம்மு திருந்ததுக்கு நான் என்ன கொலை குத்தமா செஞ்சு போட்டேன், கொஞ்சோண்டு குழம்பு வாங்குதேன்.
வாயாலே வடச்சிட்டு பொழச்சுக்கிடுவாம்மா. இந்த ரெண்டு நாள்ல முட்டையெல்லாம் குஞ்சு பொரிச்சிரும், பாக்கிறதுக்கே சந்தோஷமா இருக்கு.
ரசப்பா சின்ன தரைக்கு போன் போட்டியா? அண்ணா வந்துட்டு ஆயுஸ் நூறு. என்ன அப்படியே வந்துட்டீங்களோ? இப்பதான் வந்தேன் சின்ன தர. சின்ன தர இப்படி மாசத்துக்கு ஒருக்க நம்ம எல்லாரும் அப்படியே ஒரு கூடி ஃப்ரெண்ட்ஸாட்டு பேசுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எதுனாலும் உங்ககிட்ட மனசு விட்டு பேசும்போது அப்படியே பாரமே இறங்குன மாதிரி இருக்கும். டீ சொல்லுமா காப்பி சொல்லுமா? ரசமே எனக்கு டீ தான். மூணு பேருக்குமே டீ தானே குடிப்போம், ரொம்ப பிடிக்கும். டீயே சொல்லு. மூணு டீ கொண்டாங்க தம்பி. தம்பி நாலு டீ போடு. என்ன ராஜேஷ் உட்காரு, இல்லன்னா போயிட்டு போற போறேன். உனக்கு சேர்த்தா டீ சொல்லியிருக்க, உட்காருப்பா. ஒன்ன வச்சுதான் இன்னைக்கு காமெடியா இருக்கு. ஏனே மச்சான் வர இருக்காரு, சும்மா இருக்கனே. என்னப்பா ராஜேஷ் மூஞ்சில ஒரு மாதிரி கலவரம் தெரியுது. இப்பதான் என் பொண்டாட்டி வாரியல் கொண்டு விரட்டணும்னு சொல்லி சொன்னோம்னா அவ்வளவுதான், சிரிச்சு போடுவோம் எல்லாரும் சேர்ந்து. அதெல்லாம் ஒண்ணு இல்லனே, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொஞ்சம் அதிகம் பார்த்துக்கோங்க. வேலை பெண்டு நிமிக்காங்க, வேற என்ன செய்ய முடியும்? வேலை பார்த்து பார்த்து கொஞ்சம் மனசும் உடம்பும் சுவாத்து போயிருக்குனே.
ராஜேஷ், உனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு கதை ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் ஓடிட்டு இருக்கு. நேத்து உன் மச்சான அதான் சின்ன தரையே எப்ப கொஞ்சம் வெளியில வா அப்படிங்க, மூஞ்செல்லாம் ஒரே கறி. ஏ என்னப்பாங்க கொஞ்சம் கறி சட்டியெல்லாம் அப்படி இப்படி கிடந்தனே, அதான் தியாச்சி கழுவுனே, என் பொண்டாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் கொஞ்சம் ஒர்க் ஃப்ரம் அதிகமாச்சுன்னா. மச்சான் நீங்களுமா ஒர்க் ஃப்ரம் ஹோம்? என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தானே செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷம் நான் மட்டும் துணை நிக்க கூடாது, கஷ்டத்துலயும் பங்கெடுக்கணும், அதுதான் குடும்பங்கிறது. சின்னத்தர நீ சொன்னது கரெக்ட் தான். சில ஆள்களுக்கு பொண்டாட்டி நல்லா இருக்கும்போது மட்டும்தான் பிடிக்கும். அவளுக்கு ஒரு தலைவலி காய்ச்சல் வந்துன்னு வச்சுக்கியா அவ்வளவுதான். இவளுக்கு ஒரு வேலையும் சொல்ல சுவாலியும் இல்ல, சும்மா தலைவலி காய்ச்சல் அது வருது இது வருதுன்னு சொல்லிட்டு அடப்பா அப்படின்னு ஏசுவானோ. பொண்டாட்டி நல்லா இருக்கும்போது துணி துவச்சு கொடுத்தேன் பாத்திரம் கழுவி கொடுத்தேங்கிறது பெருசு இல்ல. அவளுக்கு உடம்புக்கு முடியலங்கும் போது தான் நம்ம எல்லாத்தையும் செய்து எடுத்து கொடுக்கணும். அப்ப நாலு பேர் நாலு விதமா பேசுவான்வா, என்னடா இவன் பொண்டாட்டிக்கு வேலை செய்து கொடுக்கான்னு. அதெல்லாம் காதுல வாங்கக்கூடாது. நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவ எப்படி நம்மள பாக்கா அதே மாதிரி நம்மளும் பார்க்கணும். நம்மள நம்பி வந்திருக்கல்ல. ஆமா ரசப்பா, நீ சொல்லுதுதான் கரெக்ட். சரி டீயை குடிங்க, ஆறு போகுது.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே. மாமாய், இந்த போட்டோல என்ன அழகா இருக்கீங்க. ஒண்ணே ஒண்ணுதான் உங்ககிட்ட பிடிக்காத விஷயம், அந்த மஞ்ச மண்டை கிட்ட பேசாதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கீங்களே. அது மட்டும் தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. என்னதான் ஃப்ரெண்டா இருக்கட்டும், ஒண்ணா மண்ணா படிக்கட்டும், அதெல்லாம் பள்ளியோடத்தோட விட்டுறணும். மத்தபடி உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாமாய், அந்த கோழி முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி திருட்டு முழி முழிப்பீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ராதிகா,
உள்ள வாங்கக்கா. என்னி என்னாச்சு, ஏன் அங்க நின்னுட்டீங்க? உள்ள வாங்க.
நாத்து இப்பதான் கமெண்ட படிச்சுட்டு வாடி ஆரம்பித்துக்கோ. எப்பப்பா எவ்வளவு பேரு என் நாத்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வடை அனுப்பிவிடுங்க, பத்து வடை அனுப்பு, பதினஞ்சு வடை அனுப்பு அப்படின்னு எக்கச்சக்க பேரு கமெண்ட்ல போட்டிருக்காவோ.
அந்த அளவுக்கு நாத்துவோட வடை ஃபேமஸ் ஆயிட்டு போல இருக்க. நாத்து, எனக்கும் ரெண்டு வடை தேவை இருக்க. என் மாமியாருக்கு இங்க இருந்து பார்சல் அனுப்பிடலான்னு பாக்கேன்.
நாத்து ஒரு பாதி வடை இருந்தா கூட பரவாயில்ல, இந்த வெள்ளை கிழவிக்கு முதல்ல கொடுக்கணும்.
என்னி கமெண்ட படிச்சேன் அண்ணி நானும். என் வடையோட வேல்யூ எவ்வளவுன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சு. சீக்கிரத்துல எங்க வீட்டு வாசல்ல ஒரு சின்னதா ஒரு வடகடை ஆரம்பிக்கலாம்னு பிளான போட்டுட்டு இருக்கேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நல்லா இருப்பேன். அந்த வடையோட ரெசிபியை மட்டும் கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு.
இந்த பாருங்க வசதிகா, அதெல்லாம் ரெசிபியை சொன்னாலாம் நடக்கவே நடக்காது கதை. என் கையால செஞ்சா மட்டும்தான் அதுக்கு பவர் உண்டு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சரி, எது எப்படியோ வடை கடை திறக்கிறதுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் நாத்து.
Thank you கோ.
நாத்து உனக்கு ஒண்ணு தெரியுமா, நிறைய பேரு நாத்துவோட வடை ரெசிபி அப்படின்னு கூகுள்ல தட்டி தட்டி தேடி தெரிஞ்சிருக்காவோ.
என்னி வசந்திகா, ரெண்டு பேரும் உட்காருங்க. என் மாமியாரி சோறு விங்கி முடிச்சாச்சு போலுக்கு. அங்க பாத்திரம் மட்டத்தெல்லாம் உருட்டிட்டு கிடக்க உள்ள. இருங்க நீ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போலாம்.
வேண்டாம் ராசாத்தி, நாங்க போயிட்டு வரோம். எங்க வீட்டுல சாப்பாடு இருக்கு.
உனக்கு என்ன கொடுத்து வச்ச மாராசி, உன் மாமியா கறி சோறு பொங்கி வைக்கா, நீ நல்ல மூக்கு முட்டை சாப்பிடு. சரி நாங்க போயிட்டு வரேன். எனக்கு ஒரு இப்படி ஒரு மாமியா கிடைச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
நாலு மணி புலம்பாம போங்க.
இந்த சில்வண்டி என்னத்தையும் மூடி வச்சிருக்கா, என்னத்தை வச்சிருக்கால தெரியலையே. நல்ல புசு புசுன்னு உளுந்த வடை பார்க்கவே என்ன அழகா இருக்கு. எந்த கடையில வாங்கினாலும் தெரியலையே. இந்த சில்வண்டி தான் வாங்கி வச்சிருப்பா திங்கிருக்காண்டி.
அட பாவி, வடைய தூக்கிட்டாளே மறுபடியுமா முதல்ல இருந்து. சாம்பிளுக்கு மூணு வடை சுட்டேன், ரெண்டு வடை இவ தின்னு போட்டா. அதுக்கப்புறம் எல்லாம் மறந்து போச்சு, எல்லா கதையும் எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரே ஒரு வடை மீதி இருந்து அதை நான் மறந்தே போயிட்டேனே. தட்டை போட்டு மூடி வச்சுட்டு போனேன், மறுபடி படுபாவி அதை தூக்கிட்டாளே.
வடை வடை வடை, எனக்கு பிடிச்ச ஓட்டை வடை, உளுந்த வடை.
மீதி இருக்க ஒரு வடையும் மூடி வச்சுட்டு போனேன். வந்த உடனே குழிய தோண்டி புதைச்சிடணும்னு. அதுக்குள்ள வந்துட்டாளே படுபாவி. ஏன் அரை விட்டு தின்னுபிடாத. ஏற்கனவே ரெண்டு வடைக்கு மாத்து மருந்து கண்டுபிடிக்கிறதுல நான் படாத பாடுபட்டேன். என்னி தின்றாதீங்க. வடையை தின்னுபிட்டா. சோலி முடிஞ்சு இன்னைக்கு என்ன ஆக போதோ?
வடை என்ன ஒரு டேஸ்ட்மா. இதுக்கு முன்னால இப்படி ஒரு வடையை நான் தின்னதில்ல.
வடையை தின்னுனா மயக்கம் வருமே. மயக்கம் வரல, பேசாம கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கா. அப்ப ஒண்ணும் செய்யல போல இருக்கே.
ஏம்மா எங்க இருக்க?
என்ன நடந்தாலும் சரிதான், நம்ம நம்ம அம்மா வீட்டுக்கு ஓடிடுவோம், அதான் நமக்கு சேஃப்டி.
டவுன் பஸ்ல நாகர்கோவில் குளத்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போய் நிக்கும்.
அப்ப எனக்கும் ஒரு குளத்து பஸ் ஸ்டாண்டு டிக்கெட் கொடுத்துருங்க சார். ஏன்னா இடையில எங்கேயாவது இறங்குதா இருந்தா கூட பிரச்சனை இல்ல சார். கடைசி வரைக்கும் டிக்கெட் எடுத்துட்டா.
தம்பி நல்லா வருவீங்க.
யாரா அது? சரியான கோமாளியா இருப்பார் போல இருக்க. டவுன் பஸ்க்குள்ள ஹெல்மெட் போட்டுட்டு உட்கார்ந்திருக்காரு. பார்க்கவே ரொம்ப காமெடியா இருக்கு. இதை மட்டும் அப்படியே வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணோம், அவ்வளவுதான், இன்னைக்கே Viral ஆயிரும். ஸ்டாப் வேற வரப்போகுது. நமக்கு முன்னால அவர் இறங்கி போயிட்டா பிரச்சனை இல்ல, நமக்கு பின்னால இறங்குனா எனக்கு அவரை பார்க்கும்போதே சிரிப்பு வந்துரும். சிரிச்சா அவ்வளவுதான், எதுவும் தப்பா நினைச்சுக்க கூடாது.
இந்த பொண்ணு இறங்குற மாதிரி தெரியல. பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது. அப்ப கடைசியில பஸ் ஸ்டாண்ட்ல தான் இறங்கும் போல இருக்கு.
தம்பி இதான் கடைசி ஸ்டாப், குளத்து பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு, இறங்குங்க எல்லாரும்.
ரொம்ப thanks sir.
மீனாவை அங்கதான் வர சொல்லியிருக்கிறேன். சரி எப்படி வந்துருவா. சரி அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுமே, அதுக்கப்புறம் ஃபோன் போடலாம். எப்ப பார்த்தாலும் இவர் ஹெல்மெட்டோட தான் சுத்துவாரா? என்னாச்சு? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அதுல என் ஃப்ரெண்ட் உட்காருவாங்க.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இது ஒன்னும் ரிசர்வ் பண்ணி வைக்கல, இங்க யார் வேணாலும் உட்காரலாம்.
என் ஃப்ரெண்ட் வரதுக்காக நான் இடம் பிடிச்சு வச்சிருக்கேன். என்ன சார் நீங்க?
அதெல்லாம் பஸ்ல கர்ச்சீப்பை போட்டுட்டு இந்த சீட்டு எனக்குன்னு சொல்றது. தாஜ்மஹால் மேல கர்ச்சீப்பை போட்டுட்டு எவனா ஒருத்தன் தாஜ்மஹாலை எனக்குள்ளதுன்னு சொன்னானா, அந்த கதையில இருக்கு உங்க கதை. தேவா என்ன மாதிரி முறைக்கப்பா. இம்மா இப்பதான் தெரியுது என்ன கோவக்கார பொண்ணு இருப்ப போல இருக்க. கல்யாணத்துக்கு முன்னால எல்லாம் சரியாயிரும். ப்ளீஸ் கோவப்படாதீங்க. அங்க பாருங்க, எந்த சீட்டும் இல்ல, நான் நின்னுட்டே சாப்பிட முடியும்.
அவர் சொல்றதும் சரிதானே. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு காஃபி குடிப்பாரு, காஃபி குடிச்சிட்டு டக்குன்னு கிளம்பிடுவாரு. அதுக்குள்ள என் ஃப்ரெண்ட் வருவா. நாங்க ரெண்டு பேர் சேர்ந்து சூப்பரா ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்.
Happy birthday to you.
Many more happy returns of the day.
ஐயோ எங்க அப்பா. ஏமா ஏடி யாம டீ சத்தம் போட்டே கிடக்க? நான் புறசல துணி தானே காய போட்டுட்டு இருந்தேன். அம்மா கொஞ்ச நேரம் வெளியில தெருவாசல்ல உட்கார்ந்திருப்போம் மாமா. வீட்டுக்குள்ள காத்தே வர மாட்டேங்குது. வெளியிலனா வேப்ப மர காத்து நல்ல சிலு சிலுன்னு அடிக்கும். நானும் அதான் மக்கா நினைச்சேன், வா போவோம் வெளியில கொஞ்ச நேரம் உட்காரும்பா. செல்லத்தாயி இந்த கோசலைக்கு மரமோ தைரியம் உள்ள ஆளுதான் போல இருக்கம்மா. எம்மா நேத்து தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். எம்மம்மா எம்மா வெள்ளையம்மா கிளவிய போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு போன் போட்டு சொல்லுதா பத்தியா உன் மருமகளுக்கு? ஆமாக்கா நம்ம காலத்துல தான் கல்யாணம் முடிச்சு போனா பயந்து போய் இருப்போம். இப்பமெல்லாம் பிள்ளைகள் நல்ல தைரியமாயிட்டு எக்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருன்னு சொன்னா வெள்ளையம்மா கிளவி தலை தெறிச்சு ஓடுனதான். ஆள் அட்ரஸ் இல்ல பத்தியா? அவள அது பயப்படாது. அவன் எத்தனை நியூஸ் பாத்திருக்கா இது மாதிரி வந்துச்சு யார் பாப்பா இருப்போம் சொன்ன பத்தியா? அவளுக்கு ஆயுஸ் நூறு வந்துட்டா, ஏதாவது நியூஸ் கொண்டு வந்திருப்பா. செல்லத்தாயி பஞ்சி நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏக்கா அதான் உன்னை பத்தி தெரியுமே, நீ எதுக்குமே பயப்பட மாட்டேன்னு. நீ இப்ப வருவேன் தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். அதே மாதிரி கரெக்டா வந்துட்டேன். என் மக்கா இப்ப தானே போற, அதுக்குள்ள போன வேகத்துல திரும்பி ஓடியார, எது பிரச்சனையாட்டி? செல்லத்தாயி இது என்ன கேள்வி? அவ ஓடி வர ஓட்டத்துல தெரியுதுல்ல, அவ மாமியாக்காரியும் நாத்தனாக்காரியும் சேர்ந்து வெளியே வெளியே விரட்டி விட்டுட்டா போல இருக்கு. ஏட்டி வாயை துரட்டி வாயில கொழுக்கட்டி ஆட்டி வச்சிருக்க சொல்லி தொலையா.
நடந்த விஷயத்தை எங்க அம்மிட்ட மட்டும் சொன்னா பிரச்சனை இல்ல, இந்த கிழவி வேற கிடக்கு. இந்த கிழவி கிட்ட வச்சு சொன்னோம்னா அவ்வளவுதான், ஊர் முழுக்க தண்டரை போட்டுருமே. ஏம்மா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லம்மா, அப்படி பிரச்சனை நடந்தா நான் விட்டுருவேனா?
யார எதுக்கு மக்கா அப்படி தலைதறிக்கி ஓடியார?
ஒண்ணு இல்லம்மா, உன்னை தேடிட்டு அதான் ஒரே ஓட்டமா ஓடி வந்தேன். என் மாமியார் தான் வீட்டுல சமையல் பண்ணுதா, நான் அதனால தாங்க நான் வந்துட்டேன். அங்கனே உட்கார்ந்துட்டு இருந்தா போர் அடிக்கும் பத்தியா, இங்க வந்தா கொஞ்சம் நல்ல கலகலப்பா இருக்கும்ல.
பரவாயில்லையா உன் மாமியாக்காரி? சிலேன்னு குளிர்ந்த காத்து எவ்வளவு அழகா இருக்குமா. வாவ் இம்மா அங்க பாருமா, கியூட் கேர்ள்.
யாரா அது? நமக்கு தெரியாம நம்ம தெருல கியூட் கேர்ள்.
யாருக்கு எங்க இருக்கா? மூணு கிழவியல் இருக்காள்வோ, அப்புறம் ராதிகா இருக்கா. இம்மா அந்த ப்ளூ கலர் சுடிதார் தான்.
என் பொண்டாட்டி.
என் மருமவா? அப்படின்னா அப்படின்னா என் மவளுக்கு மறுபடியும் பைத்தியம் பிடிச்சிட்டா. எம்மா எம்மா அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாள்லாமா, நான் கூட அழகா இருக்க அப்படி இப்படி சொன்னோம்லாமா, அவதாமா பக்கத்து வீட்டுல உட்கார்ந்திருக்காமா. அது பக்கத்து வீட்டு பொண்ணாமா அந்த பிள்ளை.
எம்மா அவ என் பொண்டாட்டிமா, தங்கச்சி என்னமோ பக்கத்து வீட்டுக்காரிங்க.
ஏல நீ இல்லாத நேரத்துல ஒரு சம்பவம் நடந்து போச்சுல.
என்னது சம்பவமா?
ஆமல என்னன்னு தெரியல, திடுதிப்புன்னு உன் தங்கச்சிக்காரி மாப்பிள்ளைய காட்டலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அழுது புரண்டிட்டு இருந்தா. நானும் வந்துருவாரு மக்கான்னு சொல்லி ஆறுதல் படுத்தினேன். கடைசியில பார்த்தா தூங்கி முழிச்சாரா ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டா. சொல்லவும் வாய் வர மாட்டுக்கு. என்ன கண்டு நீங்க யாருன்னா அந்தல அவ மாப்பிள்ளை அதுக்குள்ள வந்துட்டாரு. அவரை கண்டு சொல்லுதா உங்களுக்கு இவர் தாத்தாவான்னு கேட்க.
ஐயோ
ஆனா உன் பொண்டாட்டியை கண்டோன்னு மட்டும் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த மாதிரி அழகா இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, இப்படி இருக்கீங்கன்னு புகழ்ந்து தள்ளிட்டா. ரொம்ப சந்தோஷப்பட்டா உன் பொண்டாட்டியை பார்த்து.
என்னமா அது? நாத்தனார் அண்ணி எலியும் பூனையுமா இருப்பாவோ? என்னமா சொல்லுத?
ஒரு பக்கம் அண்ணியை கண்டு ரொம்ப பிடிச்சு போச்சே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டாலும் மறுபக்கம் என்னையும் அவ புருஷனையும் அடையாளம் தெரியல இல்ல, அதனாலதான் என்ன செய்யன்னு யாது செய்யன்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து.
உன் பொண்டாட்டிட்ட சொன்னேன், மருமகளை இப்படி இருந்தா சரிப்படுமா, நீங்க ரெண்டு பேரும் சமாதானமா போய்கிட்டாலும் என்னையும் அடையாளம் தெரியல, என் மருமனையும் அடையாளம் தெரியல, என் பிள்ளைக்கு இதெல்லாம் நல்லாவா இருக்கு, ஊரு என்னெல்லாம் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி கையில காலில் விழுந்து, எம்மா ராசாத்தி உனக்கு தான் கை வைத்தியம் நல்லா தெரியுமா, கை வைத்தியத்துல நீ டாக்டருக்கு படிச்சிருக்கேன்னு சொல்லி உங்க அம்மா கறி சொல்லிட்டு இருந்தாளே, அதனால நல்லா இருப்ப, என்னத்தையா ஒண்ணு செய்து எடுத்து கொடுத்து என் மௌளை சரிப்படுத்திருந்தேன். கசாயத்தை உன் பொண்டாட்டி காய்ச்சி கொடுத்தா இவளும் குடிச்சா கொஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தா. அந்தாலும் முழிச்சு பார்த்துட்டு என் அண்ணா எங்க அண்ணா உன் மாப்பிள்ளைய பார்த்து அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டியை பார்த்தோன்னு ஒரு மாதிரி கோவத்துல இருந்தா. ஓஹோ அப்ப நல்லபடியா வந்துட்டா போல இருக்கு இவன் தங்கச்சி நினைச்சுக்கிட்டேன்.
அந்தல அந்தல
புருஷன் தண்ணி கேட்டாருன்னு குவாரி கொடுக்கறதுக்கு போனா அடுக்கலைக்கு நானும் துணியை காய போட போனேன். உன் பொண்டாட்டியா உன் அம்மாக்காரி வீட்டுக்கு போனா. கொஞ்ச நேரத்துல உன் தங்கச்சி குரல் கேட்டுச்சு எம்மா எம்மான்னு. நான் அந்தால போய் என்னாட்டின்னேன், எம்மா கொஞ்ச நேரம் வெளியில தாரசால போய் உட்காருமா, கொஞ்சம் நல்லா காத்தடிக்கும்ல அண்ணா. சரின்னு வெளியில வந்து உட்கார்ந்துருக்கோம். திடுதுப்புடு இந்த மாதிரி பேசதான் வரல. திடுதுப்புடு உன் பொண்டாட்டி யாருன்னு மறந்துட்டா போல இருக்கு. அண்ணா பத்தியா கியூட்டு கேளு, அண்ணா ஒருத்தி இருக்கா, ப்ளூ கலர்ல சுடிதார் போட்டிருக்கா, பக்கத்து வீட்டு பிள்ளை அப்படி கேள.
ஏம்மா இப்ப என்னமா செய்ய?
வாவ், அதே முட்டைக்கண்ணு, அதே ப்ளூ கலர் சுடிதாரு, அதே அழகி, கியூட்டான அழகி. இப்படி ஒரு அழகி நான் உலகத்திலே பார்த்ததில்ல. என் பக்கத்து வீட்டுல தான் இருந்திருக்கா இவ.
ஐயா எங்க அம்மா சொன்ன மாதிரி என் பொண்டாட்டிய மட்டும் மறந்துட்டா போல இருக்கே.
ஏனே யானே வாயை பிளந்துட்டு இருக்க? நீனும் அந்த கியூட் கேர்ள பார்த்து அப்படி வாயை பிளந்துட்டியோ, அழகுல மயங்கிட்டியோ? அது சரிதான், அவ அழகுல யார் தான் மயங்க மாட்டா. அப்படி பேசல, அவ பேச பேச்சே குயில் மாதிரிலாம் இருக்கு. ஏமா உன்னே ஒண்ணு சொல்லுவேன், நீ கோவப்பட மாட்டியா? சொல்லுடி, என்ன வேணாலும் சொல்லு, என்னத்த சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல, இப்பவே தலை கிறுகிறுன்னு சுத்துது.
அடுத்து என் தங்கச்சி என்ன குண்டை தூக்கி போட போறாலும் தெரியலையே.
ஏமா ஏமா இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை தான் அண்ணனுக்கு கெட்டி வைக்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசமா ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த பொண்ணு இன்னைக்கு தாமா கிடைச்சிருக்கா, அதுவும் பக்கத்து வீட்ல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சொந்தங்களே, இந்த நீலாம்பரிய பத்தியில இனி என்ன நடக்க போதோ எனக்கே தெரியல. சொந்தங்களே, நம்ம ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ஒன்பது வகையான herbal products இருக்கு நம்ம கிட்ட இப்போ.
ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர், குளியல் பொடி, முல்தானி மெட்டி, சுத்தமான கஸ்தூரி மஞ்சள், தனி நெல்லிக்காய் பொடி,
ஆவாரம்பு ஹெர்பல் டீ, ஹென்னா பவுடர்,
சுத்தமான தனி செம்பருத்தி பூ பொடி இருக்குது. இது ஹெர்பல் டீ போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் பாரம்பரிய நலங்கு மாவு பொடியும் இருக்குது.
நிறைய பேர் நம்ம கிட்ட herbal products வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எப்பவுமே நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு இந்த கொரியர் சார்ஜ் வந்து ஃப்ரீ ஃப்ரீ தான். உங்களுக்கு இந்த herbal products எல்லாம் வேணும்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு இந்த பொருட்களை பத்தின எல்லா டீடைலும் அனுப்பி வைப்பாங்க.
நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சொந்தங்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.
நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சரி சொந்தங்களே, அடுத்த கலகலப்பான வீடியோல சந்திப்போம்.